அளவற்ற ஆழமான கடலின் அடியில் வட்டமான கண்களுடன் ஒரு சிறிய இளநீல மீன் வாழ்ந்து கொண்டிருந்தது. பெரிய பவளங்களும் வண்ணமயமான செடிகளும் நடுவே இருந்தாலும் அது எப்போதும் தனிமையாகவே உணர்ந்தது. அதற்குக் காரணம் ஒன்று. சுற்றிலும் வலிமையான, அழகான பெரிய மீன்கள் தன்னம்பிக்கையுடன் நீந்திக் கொண்டிருந்தன. ஆனால் அந்தச் சின்ன மீன் நான் ஒன்றும் செய்ய முடியாது, பயனில்லாதவன் என்று எண்ணிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் கடலில் மிதந்து கொண்டிருந்த பிளாஸ்டிக் பாட்டில்கள், வலைகள், குப்பைகளை அது கவனித்தது. அந்தக் குப்பையால் மற்ற கடல்வாழ் உயிர்கள் சிரமப்படுவதைப் பார்த்ததும் அதன் கண்களில் கவலை பெரிதானது. அது தன்னால் முடிந்ததை செய்யத் தீர்மானித்தது. பவளங்களுக்குள் சிக்கியிருந்த ஒரு பிளாஸ்டிக் துண்டை மெதுவாகத் தள்ளி வெளியேற்றியது. அந்தச் சிறிய செயல் அதன் முதல் தைரியமான படியானது. அந்த நாள் முதல் தினமும் சிறிய அளவில் குப்பைகளை எடுத்து வெளியே தள்ளியது. அது சிறியதாய் இருந்தாலும் உறுதியுடன் முயற்சி செய்தது. மெல்ல மெல்ல நீர் சுத்தமாக மாறியது. பவளங்கள் மீண்டும் அழகாக ஒளிர்ந்தன. சிறிது காலத்தில் முழு கடலும் மின்னும் தூய்மையுடன் இருந்தது. பெரிய மீன்களும் ஆமைகளும் சிறிய உயிர்களும் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் நீந்த ஆரம்பித்தனர். அந்தச் சின்ன மீன் நடுவில் வெட்கத்துடன் சிரித்துக் கொண்டிருந்தது. அப்போதுதான் அதற்கு ஒரு உண்மை புரிந்தது. சிறிய முயற்சியும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போது அந்தச் சின்ன மீன் அனைவருக்கும் ஹீரோவாக மாறியது. ஆனால் அது வலிமையால் அல்ல, அன்பும் முயற்சியாலும் தான். குழந்தைகளே, நாமும் அந்தச் சின்ன மீனைப் போல சிறிய செயலைக் கூட அன்புடன் செய்தால் உலகையே அழகாக்க முடியும்.